நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது KANCHI TIMES செய்திகள்.
செய்தி தகவல் கே. கணேஷ். கீரப்பாக்கம் ஊராட்சியில் பழங்குடி மக்கள் சீர்வரிசையுடன் சென்று வட்டாட்சியருக்கு மாலை அணிவிப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட கீரப்பாக்கம், நல்லம்பாக்கம் மற்றும் வேங்கடமங்கலம் ஆகிய ஊராட்சிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் வேங்கடமங்கலம் ஊராட்சி சமுதாய நலக்கூடத்தில் வண்டலூர் வட்டாட்சியர் புஷ்பலதா தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக அனைவரையும் வேங்கடமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் கல்யாணி ரவி வரவேற்றார். கீரப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வசுந்தரி ராஜேந்திரன், நல்லம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக காட்டாங்குளத்தூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் உதய கருணாகரன், துணைத் தலைவர் AVM Elangovan ஆகியோர் கலந்து கொண்டு மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமினை குத்துவிளக்கு ஏற்றி வைத்து தொடங்கி வைத்தனர். இதில் கீரப்பாக்கம் ஊராட்சியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பழங்குடியின பெண்கள் மற்றும் பொதுமக்கள் சீர்வரிசையுடன் சென்று வட்டாட்சியர் புஷ்பலதாவுக்கு ஊராட்சி தலைவர் செல்வசுந்தரி ராஜேந்திரன் முன்னிலையில் ஊராட்சி மன்ற உறுப்பினர் சசிகலா தனசேகர் மாலை அணிவித்து கீரப்பாக்கம் ஊராட்சியில் அரசு புறம்போக்கு நிலத்தில் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரும் 300க்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி மனு அளித்தனர். மேலும் இலவச தொகுப்பு வீடுகள், அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், விளையாட்டு திடல், சமுதாய கூடம் அமைத்து தரக்கோரியும், ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியை உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தி சிறுவர் பூங்கா, உடற்பயிற்சியகம், சாலை வசதி, பேருந்து வசதி உள்ளிட்ட 21 கோரிக்கை மனுக்களை கொடுத்தனர். இதில் மண்டல துணை வட்டாட்சியர் கோபி உட்பட ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர்.
உங்கள் KANCHI TIMES செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.